வணக்கம் நண்பர்களே. இப்போது இன்னொரு சின்ன இன்டர்வியூ பேட்டி, அதாவது கேஜிஎஸ் தில்லான்னு சொல்லி நார்தர்ன் கமாண்ட் லெப்டினன்ட் ஜெனரலாக இருந்தவர் இந்திய இராணுவத்தில், அதாவது ஜம்மு காஷ்மீர் ஏரியாலாம் பார்த்துக்கிட்டு இருந்தவர். அவருடைய பேட்டி ஒரு சின்ன வீடியோ பார்த்தேன். அதில் ஒரு சம்பவம், அதான் இந்த ஆர்டிக்கிள் 370 ஜம்மு காஷ்மீருக்கு ஸ்பெஷல் அந்தஸ்து உள்ளதை வந்து நீக்கினது வந்து ஆகஸ்ட் 5, 2019. அதனுடைய ஏற்பாடுகளில் என்ன நடந்ததுன்னு ஒரு பகுதியை மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா வந்து அந்த ஆகஸ்ட் 5, 2019க்கு 40 நாளைக்கு முன்னாடி, அதாவது ஜூன்னு வச்சுக்கிடுவோமே, ஜூனில் போயிருக்கிறாரு. அவர் வந்து மிலிட்ரி லெப்டினன்ட் கவர்னர் வந்து இங்கே டெல்லி கூப்பிடல, இவரே அங்கே போயிருக்கிறாரு. அங்கே போயிட்டு மார்னிங் 7 மணிக்கு மீட்டிங் வச்சுருக்கிறது சொல்லியிருந்துருக்குறாங்க. இவர்கிட்ட சொல்லிவிட்டு அவர் என்ன சாப்பிடுவாருன்னு கேட்டாங்களாம். மீட்டிங்கிறனால பிரேக்ஃபாஸ்ட்டாக என்ன சாப்பிட்றது? இவர் சொல்லியிருக்காரு, மந்திரி சாப் என்ன சாப்பிட்றா நாங்களும் சாப்பிட்றோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இவர் சொல்லியிருந்துருக்கிறாரு. அப்போ சொல்லியிருக்கிறாங்க, எல்லோரும் சாப்பிட்றத நானும், நமக்கு ஒன்றும் ஸ்பெஷலாக இல்லை, எல்லோரும் சாப்பிட்றதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அங்கேருந்து தகவல் இருக்குது, இது வந்து 1 on 1, அதாவது மந்திரிங்க மட்டும்தான் பேசுவீங்கிற மாதிரி ரெண்டாவது தகவல் வந்திருக்கு. இவர் சரி ஏதோ ஏதோ பேசுகிறாங்கன்ட்டு போயிருக்கிறார். பேசியிருக்கிறாங்க தனியாக, இவங்க ரெண்டு பேர் வேறு யாரும் கிடையாது. சூழ்நிலைகள்லாம் வச்சு சரி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தோம்னா எப்படி நீங்கள் செக்யூரிட்டி என்ஷூர் பண்ணுவீங்கன்னு விஷயத்தை நேரடியாக முதல் சொல்லாமல் அதுக்கப்புறம் சொல்லியிருக்கிறாங்க. பட்டு எடுத்த உடனே என்னதான் செய்ய போகிறோம்னு சொல்லலை, அதாவது ஆர்டிக்கிள் 370 வந்து கழட்டி விட போகிறோம் அப்படிங்கிறத சொல்லாமல் ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்குனுடைய விளைவுகள் இங்கே கிரவுண்டு ரியாலிட்டி என்ன இருக்குது, அதாவது இங்கே உள்ள சூழ்நிலை, அந்த அதாவது ஃபீல்டில் நம்ம சொல்லுவோம், அதாவது அந்த ஜம்மு காஷ்மீர் உள்ள வந்து சூழ்நிலை எப்படி இருக்குது, பார்டரில் எப்படி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பயங்கரவாதிகள் பிரச்சனை, அந்த மக்களும் அலியனேட் ஆகி, அதாவது கொஞ்சம் பேராவது இந்தியாவோட எதுக்கு சேரணும் என்ன இருந்திருக்கான்னு தோன்றது. ஏன்னா அந்த மாதிரி இந்த ஹுரியத்து இவங்கெல்லாம் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி இருக்கான்னு தெரியலை. ஸோ மொத்தத்துக்கு பிரச்சனைகள் எப்படி வரும்? ஏன்னா அரசியல்வாதிகள் வந்து அதை கை வச்சா ரத்த ஆறு ஓடும், அது ஓடும், இது ஓடும்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதில் அந்த மாதிரி அவர் கேட்கும்போது இது வந்து சில பேர் கருத்துக்கள் டிராஸ்டிக் நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை எது எடுக்கிறதா இருந்தாலும் குளிர் காலத்தில் பனி காலத்துலனா வந்து மிலிட்ரி பாகிஸ்தான் ரியாக்ஷன் வந்து உடனே அவங்க பண்ணுறது, ஏன்னா எல்லாமே பனியை அடைச்சிருக்கும், கடந்து வரவும் முடியாது, அந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. பட் இவர் தில்லான்னு சொன்னாரா, எது செய்யறாலும் நம்ம சீக்கிரம் செய்யணும், ஏன்னா தள்ளி போக போக அந்த ரகசியம் வெளிப்பட்டு விடும், செய்கிறது வந்து திடீர்னு செஞ்சாகணும் எதுவும் செஞ்சாலும், அதனால் விரைவாக செய்யணும்னு இவர் சொல்லியிருக்காரு, லேட் பண்ணக்கூடாதுன்னு இவர் சொன்ன ஒரு வார்த்தை. எல்லாம் பேசிட்டு சரி இது யார் இந்த பாதுகாப்புக்கு பொறுப்பு யார் எடுத்துக்கிறதுன்னு கேட்டாரா, பிரச்சனை எல்லாம் பார்த்துக்கிட்டா எங்கள் பொறுப்புன்னு அவர் தைரியமாக மிலிட்ரி சீஃப் சொல்லியிருந்திருக்காரு. அதாவது நார்தன் கமாண்ட் அவர் வந்து அப்படி சொல்லியிருந்திருக்கிறாரு. இது நடந்தது ஒரு மாதத்துக்கு முன்னாடி, 40 நாளைக்கு முன்னாடி. சரி, இதில் குறிப்பான விஷயம் என்னென்னா, ஜூலை 1ஆம் தேதி அமர்நாத் யாத்திராவுக்கு வந்து அமர்நாத் கோயிலில் அந்த பனி முடிஞ்ச உடனே மக்களை போக விடுவாங்க. அது பாதுகாப்போடு நிறைய பக்தர்கள் போவாங்க. அப்போ வெளி மாநிலங்கள்லேருந்தும் வெளிநாடுகள்லேருந்தும் ஜம்மு காஷ்மீர் மட்டும் மற்ற இந்தியாவில் மற்ற பகுதியிலேருந்து நிறைய பக்தர்கள் போகிறதும் அது மாதிரி வெளிநாட்டிலேருந்தும் வர்றதும் இருக்கும். அப்போ அதிக மக்கள் நடமாடுற காலகட்டத்தில் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்து பிரச்சனை அதிகமாக இருந்தால் என்ன செய்கிறதுங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். பாதுகாப்புக்கு நிறையா பெட்டாலியன்ஸ்லாம் அனுப்புனாங்க இந்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடியே. இதை என்ன செஞ்சாங்கன்னா, ஆகஸ்ட் 2ஆம் தேதிக்கு மேலே யாரையும் உள்ளே வர்றதுக்கு அலோவ் பண்ணல. 1ஆம் தேதி 2ஆம் தேதிக்கு மேலே யாரையுமே உள்ளே வர்றதுக்கு அலோவ் பண்ணல. அடுத்த ஒரு நாள் 2 நாளில் இருக்கிறவங்க எல்லாம் பக்குவமாக சீக்கிரம் கிளம்புங்கன்னு சொல்லி அங்கே இருக்க விடாமல், ஸோ அவங்களுக்கே ஏதோ பண்ண போகிறாங்க போல் அப்படின்னு சொல்லி அது வந்து அப்போது பிரசிடென்ட் ரூலில் இருந்துச்சு. ஆட்சியும் அவங்க அந்த இவங்க கூட்டணியில் பிரச்சனையாகி போய் அந்த அம்மா மெஹபூபாவும் கழட்டி விட்டாங்க. அந்த மாதிரி ஏதோ நடந்தது. அதனால் ஏதோ பெரிய நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு புரிகிற மாதிரி இருக்குது, ஆனால் என்னென்னு தெரியாமல் இருந்தது. இன்ஃபேக்ட் ஆகஸ்ட் 4ஆம் தேதி கூட ஏதோ நடக்க போகுது அப்படின்னு நாங்கள் பேசியிருந்தோம் டெல்லியில் உட்காந்து. செய்கிற அமர்நாத் யாத்ரா போகிறவங்களெல்லாம் வந்து திரும்பி ஊருக்கு, அதாவது ஜம்மு காஷ்மீர் விட்டு கிளம்பி போவாங்க, சொந்த ஊருக்கு போங்கன்னு எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. அந்த அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ண, ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் வர்றதை வந்து வேறு வேறு இடத்துலேருந்து வருவாங்க, எல்லாம் ஒரு இடத்துல நடந்து போகிறதே மைல் கணக்கில் நடந்து போயிட்டு இருப்பாங்க. ஸோ எங்கெங்கேயோ இருந்து வர்றவங்களை எல்லாரையும், டூரிஸ்ட் வர்றவங்களை எல்லாருமே அங்கங்கே இருந்து அவங்கள நீங்கள் கிளம்பி போங்கங்கிற மாதிரி ஒரு ஒரு இவ்வளோ வேலை பண்ணி, சரி இதுதான் செய்ய, இது இருக்குமோ அது இருக்குமோ என்னென்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. 370 வந்து, அதாவது அவர் தில்லான்னு சொன்னாராம், ஒரு வரலாறு படைக்கணும் அப்படின்னா வரலாற்று சிறப்புமிக்க செயலை நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அப்படிங்கிற மாதிரி அவர் ஹிந்தியில் பேசினார். சரி, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி இது ஆகஸ்ட் 5ஆம் தேதி 2019க்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் இந்த 370 வந்து நீக்கிறது அவ்வளோ ஈஸியான வேலைன்னு யாருமே நினச்சதில்லை. பிஜேபி அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ நாங்கள் அவங்களுடைய பல முக்கியமானதில் இது ஒன்று. அதாவது ஜம்மு காஷ்மீருடைய இந்தியாவோட ஒருங்கிணைகிறது முழுமை அடையிறோம்னா 370 வெளியேறி ஆகணும், கழட்டி ஆகணுங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அது நியாயமானது. ஏன்னா அந்த சரத்து 370 வந்து பண்டித ஜவஹர்லால் நேரு பாரத நாட்டுக்கு கொடுத்த பரிசு. அதனால் இந்த 370 மூலமாக காஷ்மீர் பிரச்சனையும் அதை உலகத்துக்கு யூஎன் கொண்டு போய் அதை உலக பிரச்சனையாக மாற்றி எல்லா இதையும் அவர் செய்த அவருடைய தவறான, அவர் ஒன்றும் கெட்ட எண்ணத்தில் பண்ணிப்பார்னு நான் சொல்ல வரல, அவ்வளோதான் அவருடைய தவறான முடிவு. அவருடைய பொலிட்டிக்கல் டெசிஷன் வந்து மிக மிக தவறான முடிவாக போய்விட்டது. அந்த பிரச்சனையை அவர் பரிசாக கொடுத்துட்டு தான் போனான்னு நம்ம எடுத்துக்கணும் அதை. ஸோ அதனால் இது மக்களும் ஒரு நிலைமையில் இது இப்படி தான் இருக்கும், மாற்ற முடியாங்கிற எண்ணத்தில் இருந்ததை வந்து, ஏன்னா இதில் வந்து இதனுடைய உலகம் அளவில் எப்படி எதிர்வினை இருக்கும், அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண எல்லாத்தையும் அவங்க யோசித்து பேசியிருந்துருக்கிறாங்க. எடுத்துட்டு போலீஸ் பந்தோபஸ்து ஃபுல்லாக கர்ஃப்யூ, ஊரடங்கு உத்தரவு அந்த 5ஆம் தேதியிலேருந்து ஒரு 4-5 மாதத்துக்கு இன்டர்நெட்டே நிப்பாட்டி விட்டாங்க. இதெல்லாம் கடுமையானதாக இருந்துச்சு. கோர்ட்டு இன்டர்நெட்டை எப்படி ரொம்ப நாள் பண்ண முடிஞ்சோடனே அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை திருப்பி கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ அந்த 5 வருஷத்தில் நீங்கள் ஜம்மு காஷ்மீர் அதை ரெண்டாக பிரித்து அதை யூனியன் டெரிட்டரி, அதாவது மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்கிற பகுதியாக கொண்டு வந்துட்டு இப்போ முன்னேற்றங்கள் அந்த அளவுக்கு காட்டியிருக்கிறாங்க. இதனுடைய மறு விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவான விளைவு, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கிற மக்கள், ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து பொருளாதாரத்தில் பயங்கர வீழ்ச்சியில் இருக்குது. பல காரணங்களில் நான் ஏற்கனவே இந்த இலவசங்களை பற்றி சொல்ல, அதுவும் பாகிஸ்தான் இருந்த அந்த பிரச்சனை. அவங்க வந்து அந்த கராச்சி இந்த மாதிரி சிந்து இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பஞ்சாப், பாகிஸ்தானில் இருக்க பஞ்சாப் பகுதிக்கு நல்லா கவனிச்சிக்கிட்டு, மற்ற இந்த மாதிரி பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர், பால்டிஸ்தான் அந்த மாதிரி இடத்துக்கு இவங்க செய்கிறது இல்லைன்னு 100 குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த தனியாக வச்சுக்கிட்டு பாழாக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து பாகிஸ்தான் பொருளாதாரம் சீரழிஞ்சிருக்கிறதுக்கு பல காரணங்கள், அதில் இந்த இலவசங்களும் ஒரு காரணம். இராணுவ ஆட்சி தான், இராணுவத்தின் கண்ட்ரோல் தான் அரசாங்கம் இருந்துச்சு, அது ஒரு முக்கியமான காரணம் அது. அடுத்து அந்த நாட்டில் பயங்கரவாதத்தை உற்பத்தி பண்ணுற மாதிரி இந்த மாதிரி செயல் இந்தியா மேலே உள்ள பொறாமை, வெறுப்பு இதுகளால் இந்தியாவுக்கு இடைஞ்சல் கொடுக்குறாங்க. அந்த பக்கம் ஆப்கானிஸ்தானுக்கும், ஏன்னா ஆப்கானிஸ்தானில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதில் இவங்கள்ட்ட ஃபண்டு அமெரிக்காட்ட வாங்கிட்டு இவங்களும் டபுள் கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க பாகிஸ்தான். அதை பற்றி வேறு வீடியோவில் டீட்டெயிலாக பேசுவோம்.
ஸோ பயங்கரவாதம் வந்து ஒருத்தங்க வளர்த்து விடுறாங்கன்னா அந்த ஆபத்தை அவங்களுக்கும் வருங்கிற அவங்க உணரலை. இப்போ அதனுடைய பாதிப்புகளை அவங்களும் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி இருந்ததில் பாகிஸ்தான் இப்போ பொருளாதாரம் கடும் வீழ்ச்சி அடைஞ்சதுனால விலைவாசி ஏற்றம், சாப்பிட்றது கரெக்டாக கிடைக்கிறதில்ல. ஸோ இப்போ வந்து அந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் POK பகுதியில் இருக்க மக்கள் வந்து ஒரு 60-70 லட்சம் மக்கள் தான் இருப்பாங்கங்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக கோஷம் போட்டுக்கிட்டு நூற்றுக்கணக்கான பேர் காயம், சில பேர் செத்து போயிட்டாங்க. அந்த அளவுக்குலாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்பப்போ. இப்போ மிலிட்ரி என்ன தான் போராடினாலும் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்க, அந்த மாதிரி இருக்குது. அதில் சில மக்கள் வந்து நாங்கள் இந்தியாவோட சேர்ந்துக்கணும்னு பேசுகிற அளவுக்கு வந்திருக்காங்கிறதுக்கு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இங்கே இருந்து நம்ம தனியாக இருக்கணும்னு பேசுனாங்கன்னு ஒரு காலத்தில் சொன்னெல்லாம் மாறி இந்தியாவோட நாங்கள் சேர்ந்துக்கிடுறோம்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்குங்கிறது வந்து இந்த ஆர்டிக்கிள் 370 அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சரத்து 370 நீக்கிய பிறகு இந்திய பகுதியான நமது எல்லை, நமது கண்ட்ரோலில் உள்ள ஜம்மு காஷ்மீர் பகுதி வளர்ச்சியினுடைய பெருமை, பக்கத்து நாட்டில் அது பிரிவு, இந்த சண்டையால் பிரிஞ்ச அந்த ஒரு பகுதி பாகிஸ்தான் கண்ட்ரோலில் இருக்கிற மக்கள் எங்களையும் இந்தியாவில் சேர்த்துருன்னு சொல்கிற அளவுக்கு பேசுகிறாங்க. முழுக்க எல்லா மக்களும் சொன்னாங்கன்னு சொல்ல வரல, பட் அதில் சில பேர் வெளிப்படையாக சொல்கிற அளவுக்கு வந்திருக்காங்கிறதே வந்து நமது அரசாங்கத்தின் வெற்றி என்று நம்ம எடுக்க வேண்டும். என்ன நடக்கிறது என்று நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இது இந்த மாதிரி மிக கடுமையான விஷயத்தையுமே தைரியமாக எடுத்த அரசாங்கம் மோடியினுடைய அரசாங்கம். அதை செய்யும்போது அந்த ரகசியம் காப்பதும் அதற்கு பாதுகாப்பு செயல்பாடுகள் செய்வதும் இவங்க செஞ்சது மிக பிரமிப்பானது. ஏன்னா 2 பேருக்கு தெரிஞ்சாலே அது ஊர் பூரா தெரிஞ்சு போய்டுறது தான் அவங்க ரகசியத்துக்கு அப்புறம் மிக கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதை வந்து அவங்க ஆர்டர் போடுறதுக்கு முதல் சந்தேகம் தான் மக்களுக்கு வந்து செய்கிற பார்த்தா இது செய்வாங்களோ அப்படிங்கிற, பட் இதுதான் சொல்லி சொல்கிறதுக்கு இல்லாத அளவுக்கு இத்தனை ஏற்பாடுகள் செய்தாங்க. அதை பாராட்ட வேண்டும். இதே மாதிரி வாஜ்பாய் அரசு 1998 அவங்க வந்து அந்த 9 மாதம் இதாக இருந்தாங்க. அந்த டயத்தில் முதல் 13 நாளில் முடிஞ்சு போச்சு, அடுத்து 13 மாதம் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். வந்த உடனே அணுக்குண்டு சோதனை ராஜஸ்தானில் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ அமெரிக்கா வந்து இம்சை பண்ணு, ஏதாவது செஞ்சோம்னா பிடிச்ச நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லி டிப்ளமேட்டிக் ப்ரெஷர் எல்லா வேலையும் பண்ணுவாங்க, செய்யக்கூடாது, அணுசோதனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. இந்தியா இப்போ இந்திரா காந்தி காலத்தில் நாங்கள் அமைதிக்காக செய்கிறோம் அப்படின்னு ஒரு தடவை பண்ணதுக்கப்புறம் ஃபர்தர் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு செய்யலை எதுவும். சரி, குண்டு லெவலில் பண்ணுறது தான் அதை ப்ராப்பராக செக் பண்ணுறதுக்கும் தேவைப்படுதுன்னு நினைக்கும் போது இவங்க வந்த உடனே அது க்ரீன் சிக்னல் கூட செய்யுங்கன்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் டீம்லாம் அதில் இருந்தாங்க. வாஜ்பாய் வந்து இதை ஏற்பாடு பண்ணுறாங்க, அணுகுண்டு வெடிக்கிற வரைக்கும் யாருக்கும் தெரிய விடாமல். அதாவது எந்த அளவுக்கு அவங்க அதை ரகசியம் பாதுகாத்தாங்கன்னா, இந்த முக்கியமான விஞ்ஞானிகள், ஈவன் அப்துல் கலாம் அந்த மாதிரி பாம்பேலேருந்து பாபா அட்டாமிக் எனர்ஜி BARCலேருந்து மற்ற யூனிட்லேருந்து போகிறவங்க எல்லாம் எல்லோரும் ஒரே பக்கம் போனால் இது ஏதோ நடக்கு, ராஜஸ்தானுக்கு அந்த இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா ஏதோ அங்கே செய்ய போகிறாங்கன்னு சந்தேகம் வந்துடும்னு யாரும் நேரடியாக அந்த பக்கம் போகலை. எப்படி லக்னோ போக வேண்டியது, அங்கேருந்து வர வேண்டியது, ஒவ்வொருத்தரும் எங்கேருந்து போகிறோன்னு தெரியாமல் சுற்றி சுற்றி அந்த இடத்துக்கு போய் சேர்றாங்க வேலைகளை செய்கிறதுக்கு. குண்டு வெடித்த பிறதான் இவங்க டெஸ்ட் பாம் பிளாஸ்ட் பண்ணி செக் பண்ண பிறதான் ரிக்டர் ஸ்கேலில் வந்து இது பூகம்பமாக இல்லை குண்டு வெடிச்சதான்னு கேட்குற அளவுக்கு நிலைமை வந்த பிறகு தான் இவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நாங்கள் இதை டெஸ்ட் பண்ணோம் செய்தோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அதிகாரிகள் மூமெண்ட்டு கூட ஒரு நிறைய முக்கியமான அதிகாரிகள் ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா ஒரு சந்தேகம் வந்துடும், இந்த பாலைவனத்தை எதுக்கு போகிறாங்க, அப்போ இவங்க செக் பண்ண டெஸ்ட் பண்ண போகிறாங்க, நிறுத்துவாங்கன்ட்டு அங்கே ஏற்பாடு. அப்போ எவ்வளோ ரகசியமாக பண்ணியிருப்பாங்க, குடும்பத்துக்கு தெரியக்கூடாது, இதுதான் போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சால் வெளியே வந்துடும் தகவல். ஸோ இந்த மாதிரி இது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பல அதிகாரிகள் போகணும், விஞ்ஞானிகள் பல பேர் போகணும். அது அந்த மாதிரி செய்தாங்கன்னு சொல்லி அப்போ செய்திகள் வந்தது உண்டு. இது எதுன்னு சொல்ல, இந்த மாதிரி முக்கியமான காரியங்கள் செய்யும்போது அதை அந்த சீக்ரசி, ரகசியம் காப்பது, அது எந்த அளவுக்கு திறமையாக செய்கிறாங்கங்கிறது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். நமது நாட்டு அரசாங்கம் செய்வது வெற்றிகரமாக முடித்தாங்க. உலகத்தில் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், மேற்கத்திய நாடுகளும் சரி, ஆஸ்திரேலியா எல்லாமே நம்மளை வந்து ஒதுக்கி வச்சாங்க. சாங்ஷன், அதாவது இந்தியாவோட எந்த தொடர்பும் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு, அதாவது வாணிப தொடர்பு எதுவுமே கிடையாதுங்கிற மாதிரி இருந்தாங்க. கண்டுக்கே செய்யலை. 4 வருஷத்தில் ஒவ்வொரு ஆளாக வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் நியூக்ளியர் சப்ளையர் குரூப்பில் சேர்ந்துக்கோங்கன்னு சொல்ல அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ என்ன சேர விடல, என்ன சைனா லோடு பண்ணியிருக்காங்க அதில் நம்மளை சேர விடாமல் ஆக்குறதுக்கு. ஆனால் இப்போ அவங்கெல்லாம் சப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்க வர்ற அளவுக்கு மாறிடுச்சேன்னா நமது நாடு ஜனநாயக நாடு, அது ஒரு காரணம். ரெண்டாவது, இது மிகப்பெரிய மார்க்கெட்டு. இங்கே வந்து வெளிநாட்டுக்காரங்களை தொழில் செய்தால் தான் அவங்களுக்கும் முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ அதனால் அந்த நமக்கு எதிர்ப்பாக இருந்ததெல்லாம் அந்த அணுசோதனை செய்யும்போது எதிர்ப்பாக இருந்தாலும் ஒரு 4-5 வருஷத்துலேயே மாற ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வலுவான அரசாங்கம் செய்யக்கூடிய வெற்றிகரமான விஷயம் என்பது முக்கியமானது. இதில் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறது, மணிசங்கர் ஐயர், ஃபரூக் அப்துல்லா மாதிரிலாம் பாகிஸ்தான்கிட்ட அணுகுண்டு இருக்குது, நம்ம அவங்கள மரியாதை செலுத்தணும், இந்த மாதிரி பயந்தாங்குழிகளை வச்சுக்கிட்டு பயம் கிடையாது. இது வந்து இந்த மாதிரி ஒப்புக்கு இந்த மாதிரி பேசிட்டு அலையிறாங்க, அவ்வளோதான். படித்த சொல்ல விரும்பலை நான். அந்த மாதிரி மக்கள் இவங்கெல்லாம் வந்து அது மற்ற பிஜேபி சைடுன்னு சொன்னாங்க, என்ன எங்கிட்ட இருக்க அணுகுண்டு என்ன ஃப்ரிட்ஜிலே வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நம்மகிட்ட ஒரு பாலிசி, இந்தியாவில் பாலிசி வந்து நோ ஃபஸ்ட் யூஸ், முதல்ல நாங்கள் அணுகுண்டு யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அதையே பிஜேபி கவர்மெண்ட் அந்த மாதிரிலாம் நாங்கள் எடுக்க போகிறதில்ல, எங்களுக்கு ஆபத்துனா தேவைன்னா நாங்கள் யூஸ் பண்ணுவோங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தேவை, ஏன்னா அணுகுண்டுங்கிறது கிரெடிபிள் டிட்டரன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது நம்பகத்தன்மையுடைய எதிரியை பயமுறுத்தும் ஒரு கருவி. அதை வந்து சும்மா எடுத்துக்கெல்லாம் போட்டு பயப்படுறதுனால நமக்கு ஆபத்து வருதுன்னா நாங்கள் அதை பயன்படுத்துறதுக்கு தயங்க மாட்டோம். அப்படி இல்லைன்னா சைனாக்காரன் ஓவர் ஆட்டம் போடுவான். நான் அவங்ககிட்ட அணுகுண்டு இருக்கேன், இல்லைன்னு சொல்ல. அதனால் அணுகுண்டாலும் அழிவுகள் எல்லாருக்கும் தான் வரும். இதை வச்சுக்கிட்டு வித்து மிரட்டல்னு சொல்ல வரல, நான் பயந்துகிட்டு இருக்க அர்த்தமே கிடையாது. யதார்த்தத்தை சந்திக்க நம்ம ரெடியாக இருக்க வேண்டும். டிப்ளமேட்டிக், அதாவது வெளியுறவுத்துறை அதிகாரிகள் மூலமாக பேசுகிறது, செல்கிற எல்லாம் சரி. உலக நாடுகளுடைய கருத்து நமக்கு சாதகமாக இருப்பதுக்கு ஒரு காரணம் நம்ம அகைன் ஜனநாயக நாடு, இந்த மார்க்கெட் எல்லாம் தான் காரணம். நம்மளுடைய வெளியுறவு கொள்கையும் பிடிக்க பிடிக்க அவங்க ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க மேற்கத்திய நாடுகள். சரி, அதுக்கும் காரணம் வந்து சைனா ஒரு காரணம். ஏன்னா சைனாவுடைய கவுண்டர் வெயிட்டை இந்தியாவை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற சொன்னாங்க. பட் நம்ம வந்து சைனா ஒடுக்கிறதுக்கு மேற்கத்திய நாடுகளுடைய சப்போர்ட்டை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். சரி, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களில் இந்த என்டிஏ அரசாங்கம், அப்போ வாஜ்பாய் அரசாங்கம் சரி, இப்போ மோடி அரசாங்கம் சரி, இவருடைய செயல்பாடு மிக நேர்த்தியாக பாராட்டும்படி இருந்தது என்பது என் கருத்து. இந்த 370 ஒதுக்கத்தினுடைய இது வந்து நம்ம வந்து நம்ம நாட்டை பிடிச்சி வச்சுருக்காங்க பாகிஸ்தான் காஷ்மீர் வந்து நமக்கு வர வேண்டியதுன்னு இருக்கிற விஷயத்தை அந்த மக்களை எங்களை இந்தியாவில் சேர்த்துருக்குன்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்குங்கிறது எவ்வளோ பெரிய மாற்றம், பாராட்ட வேண்டிய விஷயம். நல்லதே நினைப்போம். நன்றி.